குட்டி ஆடு ஒன்று தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓநாய்கிட்ட தனியா மாட்டிக்கிடுச்சு. எனக்கு ஒரே பசி, நான் உன்னை திங்க போறேன். நிலைமைய அனுமானிச்சுக்கிடுச்சு ஆடு. தாராளமா, நான் உனக்கு தான், நல்லா தின்னுக்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடைசி ஆசை. சரி சரி, என்ன சொல்லு? கடைசி ஆசை தானே நிறைவேற்றுறேன். சாவறதுக்கு முன்னாடி தையா தக்கா தையா தக்கான்னு நான் ஒரு குதியாட்டம் போடணும். அனுமதி தருவியா? சரி, சாக போறவ தானே, அனுமதி தர்றேன், ஆடிட்டு போ. தன்னோட தந்திரத்தை அவுத்து விட்டுச்சு ஆடு. காட்டுக்கே அழகு ராஜா நீர், கந்தர்வ குரலுக்கு சொந்தக்காரர் நீர், என் ஆட்டத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒரு பாட்டு பாடணும். பாட்டு தானே, எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க போகுது, இந்த பாடுறேன். போலி புகழ்ச்சியால் மதி மயங்கி போன ஓநாய் தன் கர்ண கொடூர கீச்சு குரலில் ஈன ஸ்வரத்தில் ஓலமிட்டு பாட, தன் திட்டம் நிறைவேற போற குசியிலே இந்த ஆடு போட்டுச்சேவாறு ஒரு குதியாட்டம். ஆட்டம் முன்னா ஆட்டம், அப்படி ஒரு குதியாட்டம். ஓநாயின் ஓல ஓசையிலே காடே கதிகலங்கி போச்சு. ஆடும் விடாமல் ஆட, ஓநாயும் ஒரே அடியா ஓலமிட, அந்த ஓல ஓசை பக்கத்துல கொலவெறி பசியோட திரிஞ்சுக்கிட்டு இருந்த காட்டு நாய் கூட்டத்துக்கு கேட்காமலா போயிரும். வெறி எடுத்து போய் முன்னம்பல்லு மூணையும் தூக்கி காட்டிக்கிட்டு கூட்டம் கூட்டமா வந்த நாய்க பூரா ஒரே அடியா ஓடி வந்துச்சுக பாரு. இதை எதிர்பார்த்த ஆடு எஸ்கேப், குதியாட்டம் போட்டுக்கிட்டே ஓடியே போச்சு, போயே போச்சு. இப்படி கத்திக்கிட்டே, மதியால் விதியை வென்றேனே, எதிரியை எகிரி அடித்தேனே, வகையாய் மாட்டிக்கிட்ட ஓநாய் கடிபட்டு சாகும்போது இப்படி முனகுச்சான். ஓலமித்தேன் ஒழிந்து போனேன், மதி இழந்தேன், மண்ணுக்கு போகிறேன். மகிழ்வு நேரத்திலும் மரண நேரத்திலும் மதி இழக்காதே மானிடா, பதட்டம் தீர்த்து புத்தியை தீட்டு. ஆபத்து கண்ணை மறைக்கும் போது அலறி துடிக்காதே, அறிவுக்கு வேலை கொடு. இயல்பாவே சொல் புத்தி இருக்கணும், இல்லாட்டி சுய புத்தி இருக்கணும். ரெண்டுமே இல்லாட்டி தெரு நாய் மாதிரி அடிபட்டு அலறும் தெம்பு இருக்கணும். நமக்கு எப்படி வசதி? அறிவுரை சொல்லும் போது வராத புத்தி அவமானப்பட்டு நிற்கும் போது வந்துடும். கவலையை விடுங்க.